Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு ஏக்கர் வெறும் 11 லட்ச ரூபா தாங்க. 11 லட்ச ரூபாய் விலை கூட ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். விலை குறைச்சும் பேசிக்கலாம். இந்த லேண்டானது எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 2 ஏக்கருங்க. நல்ல பாதை வசதியுடன் இந்த இடம் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ வீடியோவை காட்டிட்டு போகிறீங்க பார்த்தீங்களா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த இடத்துக்கு உள்ளே போகக்கூடிய பாதை. 15 to 20 அடி வரைக்குமே பாதை வந்து இருக்குது. ரெண்டு பக்கத்து கல் ஊண்டி பாதை வந்து இடத்துக்கு விட்டுருக்காங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கிராமத்துக்கும் இந்த இடத்துக்கும் வெறும் 1/4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க, ரொம்பலாம் கிடையாது. இடம் பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் ஷேப்பில் இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் நான் சொன்ன அந்த 2 ஏக்கர் விவசாய நிலம். இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா வாழை போட்டிருக்காங்க, தென்னை, அப்புறம் கப்பக்கிழங்கு, அப்புறம் நெல் வயலுமே போட்டிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி இந்த இதே ஏரியாவில் இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு 2 ஏக்கர் வந்து நம்ம நெல் வயலோடு எடுத்து போட்டிருந்தோம். அந்த இடம் செல்ஸ் ஆயிடுச்சு. அந்த இடத்த ஒட்டியே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2 ஏக்கர் விற்பனைக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதான் போய் இடத்த விசிட் பண்ணோம். இடம் பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் ஷேப்பில் இருக்குங்க. 2 ஏக்கருங்க. முன்னாடி ஒரு ஏக்கரு, பின்னாடி ஒரு ஏக்கர் வந்து நல்லா விவசாயம் பண்ணக்கூடிய நிலையில் இருக்குது. மண்ணை பொறுத்த வரைக்கும் முன்னாடி இருக்க இப்போ வீடியோ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடம் பார்த்தீங்கன்னா செம்மண் கலந்த கரிசலுங்க. பின்னாடி இருக்கிற இடம் வந்து சுத்தமான செம்மண் பூமி. இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா பிளாட்டுமே வந்து போட்டு நிறைய பிளாட்டும் சேல்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த கல் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, நம்ம இடத்த அளந்து இடத்த க்ளீன் பண்ணி மட்டப்படுத்தி சுற்றி அத்துமாலுக்கு வந்து கல் உண்டி வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து நல்லா ஸ்கொயராக இருக்குங்க. தென்னங்கண்டு, வாழை, கரும்பு, அப்புறம் பருத்தி, நெல் வயலும் கூட போடலாம். நான் வீடியோவில் ஃபைனலில் காமிப்பேன். ஒரு பக்கத்தில் நம்ம இடத்த ஒட்டி நெல் வயல் போட்டிருந்ததையுமே காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இது போல் செம்மண் பூமி. இடம் எவ்வளோ சமுக்கமாக நீட்டாக இருக்கும் பாருங்கள். நீங்கள் வாங்கி க்ளீன் பண்ண கூட தேவையில்லை. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரு போரும் ஒரு சர்வீஸ் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதும். நீங்கள் தென்னை கண்டு, வாழைக்கண்டு எது வேணால் வச்சு நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாம். இல்லை மகாக்கனி, சந்தனம், செம்மரப்பெல்லாம் நிறையா வைக்கிறாங்க, குமிழ் இந்த மாதிரி. அந்த மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். மண் வந்து நல்லா ரெட் சாயில் மண்ணுங்க. முன்னாடி வந்து கரிசல் கலந்த செம்மண், பின்னாடி பார்த்தீங்கன்னா செம்மண். இதுக்கு ஓனரை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஓனர் தாங்க. டாக்குமெண்ட் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து இந்த இடத்துக்கு 10 லட்ச ரூபா கேட்குறாங்க. 11 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. 10 லட்ச ரூபானா கொடுத்துருந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரடியாக வாங்க, பேசி நம்ம முடிச்சுக்கலாம். வீடியோவில் பார்க்குறது போல் பின்னாடி கப்பக்கிழங்கு போட்டிருந்து கப்பக்கிழங்கு ஃபுல்லாக எடுத்தது. ஃபுல்லாக வந்து கப்பக்கிழங்கு போட்டிருந்தாங்க. ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி கூட காமிச்சிருப்பேன். இந்த அங்கே வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, ஜூம் பண்ணி காட்டுறேன் வந்து அதான் ஊருக்கும் இந்த இடத்துக்கும் அப்படியே நடந்த ஒரு டிஸ்டன்ஸுங்க, ரொம்ப தொலைவெல்லாம் கிடையாது.
திரும்பியும் சொல்கிறேன், இந்த இடத்துக்கு வந்து அவங்க 11 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. 10 லட்ச ரூபானா ஃபைனலாக கொடுத்துருவாங்க. நீங்கள் நேரடி சிட்டிங்கில் நம்ம பேசி நம்ம முடிச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம இடத்துக்கு பின்புற கூடிய வயல், நெல் வயல் போட்டிருந்தாங்க. பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த நெல் வயலாம் காமிச்சிருப்பேன். இதுக்கு முன்னாடி பக்கத்தில் தான் 2 ஏக்கர் வந்து அந்த 2 ஏக்கருமே சேல்ஸ் பண்ணி கொடுத்தோம் நம்ம. இது ஃபுல்லாக நெல் வயலுங்க. நெல் வயலுக்கு இப்போ வந்து எரு அடிச்சு வச்சுருக்காங்க. பக்கத்தில் பிளாட்டு, நம்ம இடம், மேலே நம்ம இடங்க. லோ பட்ஜெட்டில் இடம் தரவங்களுக்கு இந்த இடம் சூட்டபிள் ஆகும். மொத்தம் 2 ஏக்கர் 50 சென்ட் பக்கம் இருக்குது. ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா 10 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. விலை குறைச்சும் பேசிக்கலாம். நீங்கள் நேரடியாக வாங்க, நேரடி சிட்டிங்கில் விலை குறைச்சி பேசி உங்களுக்கு கொடுக்குறேன். ஒட்டு மொத்தமாக 2.5 ஏக்கர் பட்டா பத்திரம். ஓகே, தொடர்ந்து சேனல் பாருங்க. சப்போர்ட். நன்றி, வணக்கம்.